Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒரு பக்தரிடம் எந்தடாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனே, அவர் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தார் என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். காசி யாத்திரையின் போது மகா பெரியவா தங்கியிருந்த முகாமிற்கு பால்காரர் தினமும் பால் கொண்டு வந்து கொடுத்தார். அந்த மனிதருக்கு பெரியவா யார், அவரை வணங்கி எழ வேண்டும் என்கிற பக்தி உணர்ச்சி எல்லாம் சிறிதும் இல்லை. ஏனெனில் அவர் மராட்டியர். யாருக்கு பால் கொண்டு போய் தருகிறோம் என்று உணராத மனநிலை. இந்த சமயத்தில் ஒரு நாள் அந்த பால்காரரின் மனைவிக்கு திடீரென்று உடல்நிலை கெட்டுவிட அடுத்தடுத்த நாட்களில் ஆரோக்கியம் வெகுவாக குறையத் தொடங்கியது. வீட்டில் சகல காரியங்களையும் ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருந்த அந்த பெண் ஒரே வாரத்தில் நிற்க முடியாமலும் நடக்க முடியாமலும் தடுமாற உடலின் இயக்கம் சுத்தமாக குறைந்து படுத்த படுக்கையாகிவிட்ட நிலை. பால்காரர் மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். டாக்டர்கள் நன்றாக பரிசோதித்த பின் அப்பெண்ணுக்கு ஒருவிதமான கேன்சர் நோயினால் வெகுவாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும் இனி எந்த வைத்தியமும் அப்பெண்ணை காப்பாற்ற முடியாது என்றும் சொல்லிவிட்டார்கள். மனதில் கவலை நிறைந்து வாட்டினாலும் தொடர்ந்து மகானின் முகாமுக்கு பால் கொண்டு வந்து கொடுப்பதை மட்டும் அவர் நிறுத்தவில்லை. வழக்கத்துக்கு மாறாக பால்காரர் முகத்தில் தெரிந்த சோகத்தை கண்ட மடத்தின் ஊழியர்கள் அவரிடம் என்ன விஷயம் என்று கேட்க பால்காரர் தன் மனைவியின் உடல்நிலை மோசமாகி இருப்பது பற்றி சொன்னார். அதோடு தன் மனைவிக்கு என்ன உணவு கொடுக்க வேண்டும் என்று அந்த பால்காரர் மருத்துவரிடம் விசாரித்த போது அப்பெண் பிழைத்திருப்பதோ இன்னும் கொஞ்சம் காலம்தான், அதனால் அவள் விருப்பம் என்னவோ அந்த ஆகாரத்தை தரலாம் என்று கூறிவிட்டதாகவும் சொன்னார். அப்பெண்ணோ எதுவும் ஆசைப்பட்டு கேட்கவில்லை. பச்சை மிளகாயை அப்படியே பதம் செய்து தின்பதில்தான் அவளுக்கு விருப்பம் அதிகம். அதை மனைவிக்கு கொடுப்பது ஆபத்து நிறைந்த விஷயம் என்பது நன்கு தெரிந்தும் அதையே மனைவிக்கு தயாரித்து கொடுப்பதாகவும் கூறினார் வேதனையோடு. தினமும் வரும் அந்த பால்காரரின் பரிதாபத் தோற்றம் சிப்பந்திகளின் மனதிலும் பரிதாபத்தை ஏற்படுத்த பால்காரரை பற்றி மகா பெரியவாளிடம் சொல்லி ஆறுதல் தேட முடிவு செய்து அத்தெய்வ சன்னதியில் போய் நின்றார்கள். அவர்களில் ஒருவர், பெரியவா, தினமும் மடத்துக்கு பால் கொண்டு வந்து கொடுக்கிறானே அந்த பால்காரன் என்று ஆரம்பிப்பதற்குள் மகானே பேச ஆரம்பித்தார். ஆமாம், அவன் ஆத்துக்காரிக்கு உடம்பு சரியில்லை. டாக்டர்கள் கேன்சர்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பா.
அவளுக்கு இஷ்டப்பட்டதை கொடுன்னு இவன்கிட்ட சொல்லிட்டா இல்லையா? அவனும் அதைத்தானே செஞ்சுட்டு இருக்கான். இதை சொல்லத்தான் இங்கே வந்தேலா என்று அவர்களிடம் கேட்க அசந்து போனார்கள் எல்லோரும். மகானுக்கு தெரியாத விஷயமே இல்லை என்பதை எப்படி மறந்து போனோம் என்று திகைத்து நின்றார்கள். அவர்களுக்கு அப்போதுதான் மனதில் உரைத்தது, பால்காரனின் கஷ்டம் மகா பெரியவாளுக்கு தெரிந்திருக்கிறது என்றால் அதைவிட வேறு அனுகிரகம் என்ன வேண்டும் என்று அவர்கள் மனதில் ஒருவித நிம்மதி ஏற்பட்டது. எல்லாம் தெரிந்த அந்த மனித தெய்வம் அமைதியாக இருக்குமா? அவரது அனுகிரகம் உடனே செயல்பட ஆரம்பித்தது. அடுத்த சில தினங்களில் பால்காரனின் மனைவி படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாள். பின் மெதுவாக எழுந்து நின்றாள். இது ஆரம்பம். பிறகு சில தினங்களில் பழைய நிலைக்கு திரும்பி மிகவும் ஆரோக்கியமாக நடமாட ஆரம்பித்து விட்டாள். அதனால் மிகவும் ஆனந்தமடைந்த அந்த பால்காரர் தன் மனைவியை டாக்டரிடம் மீண்டும் அழைத்து போய் காட்டினார். நன்கு பரிசோதித்த பின் முடிவுகளை பார்த்த டாக்டர் முதலில் தன்னையே நம்பவில்லை. ஏனெனில் அப்பெண்ணிடம் நோயின் சுவடே இல்லை. வியப்போடு டாக்டர் கேட்டார், எந்த டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனே? அவர் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தார்? இது முத்தின நோய், இதுவே இப்படி குணமாகிவிட்டதே. அந்த டாக்டர் கொடுத்த மருந்தை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் என்றுதான் கேட்கிறேன். பால்காரருக்கு எதுவுமே சொல்ல தோன்றவில்லை. மகா பெரியவா என்னும் பெரும் தெய்வமே தன் மனைவியை குணப்படுத்தியது என்று அவருக்கு தெரியுமா என்ன? அடுத்த நாள் அந்த சந்தோஷத்தை மடத்து சிப்பந்திகளிடம் வந்து அவர் சொன்னபோது அது அவர்களுக்கு கொஞ்சமும் ஆச்சரியத்தை தரவில்லை. காரணம், மடத்து ஊழியர்கள் எல்லாருக்குமே மகா பெரியவாளின் அருட்பார்வையின் அற்புதம் நன்றாக தெரிந்த விஷயம் அல்லவா? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.